ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தங்க நகைகளை உபயோகிக்கும் போது கூட சில விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. அதே போல பிறர் உபயோகித்த நகைகளை உபயோகிக்கலாமா? குறிப்பாக இரவல் நகையை உபயோகிக்கலாமா? இறந்தவர்களின் நகை அணிந்து கொள்ளலாமா? தங்க நகை எப்போதும் வாங்க வேண்டும்? இவைகளை பற்றியெல்லாம் சுருக்கமாக இங்கே பார்க்கலாம். சனிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம், அமிர்த யோகம் இந்த மூன்று அம்சமும் நிறைந்த நாளன்று தங்கத்தை வாங்கலாம். அதிலும் ஓம் தங்க கணபதி வாசிய வசிய நம என்று நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்துவிட்டு தங்கம் வாங்கினால் கூடுதல் தங்கம் வீட்டில் அதிகரிக்கும். லக்னத்தில் குரு, பத்தில் சந்திரன், பதினொன்னில் புதன் என்ற நிலைகளில் காலகட்டங்களிலும் நகை வாங்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் கடவுள் படங்களுக்கு தங்க நகைகளை அணிவித்து வந்தால் தங்கம் பெருகும். தங்க நகைகள் எப்போதும் தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். பீரோ லாக்கர்கள் வடக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். அதேபோல ஈசானிய மூலையில் தங்க நகைகளை வைக்கலாம். எக்காரணம் கொண்டும் வீட்டின் வடமேற்கு திசையில் தங்கம் வைப்பதை தவிர்க்கலாம். அதே போல சமையலறையில் அதிலும் மகாலட்சுமி வாசம் செய்யும் பருப்பு, அரிசி அஞ்சரை பொட்டிகளில் தங்க நகைகள் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அடுப்பு மேடையில் தங்க நகைகளை வைக்கக்கூடாது. வடமேற்கு மூலையிலுள்ள அறையிலும் தங்க நகைகள் வைக்கக்கூடாது. இறந்தவர்களின் நகைகள் அணிந்தால் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பார்கள். உடல்நிலை, தொழிலும் பலவீனம் ஏற்படலாம். அதிலும் ஜாதகத்தில் சூரியனின் நிலை பலவீனமாக இருந்தால் இறந்தவர்களின் நகைகள் பயன்படுத்தக்கூடாது என்பார்கள். கூடுமானவரை இறந்தவர்கள் பயன்படுத்திய தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் நினைவு பொருளாக பத்திரப்படுத்தி வைக்கலாம். அல்லது அந்த நகையை விற்று குலதெய்வம் கோயிலுக்கு உபயம் தரலாம், அன்னதானம் செய்யலாம். ஒருவேளை இறந்தவர்களின் நகைகள் பயன்படுத்த வேண்டுமானால் அவைகளை சுத்தம் செய்துவிட்டு பயன்படுத்த வேண்டும். இதற்கு கங்கை நீரில் ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து எடுத்து மஞ்சள் நூலால் கட்டி இருபத்தோரு நாட்கள் அப்படியே வைத்து விட வேண்டும். பிறகுதான் தங்கத்தை உபயோகிக்க முடியும். அல்லது அந்த நகையை உருக்கி வேறு வடிவமாக செய்து பயன்படுத்தலாம்.
எனினும் ஒருவர் இறந்தால் உடனே அந்த நகையை பயன்படுத்தவும் முடியாது, விற்கவும் கூடாது என்பார்கள். எனவே அந்த நகையை சுத்தமான மஞ்சள் நீரில் கழுவிவிட்டு எடுத்து துடைத்து ஒரு பர்சில் போட்டு அதற்குள் ஒரு துளசியும் போட்டு பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். இறந்த வீட்டில் தீட்டு கழிவும் வரை காத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகே அந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதே போல இரவலாக தரும் நகைகளையோ அல்லது ஒருவர் போட்ட நகைகளை வாங்கி அப்படியே அணிந்து கொள்ளக்கூடாது. அது தோஷத்தை ஏற்படுத்தும். தோஷத்துடன் நகை அணிந்து கொள்வது பல விதமான இன்னல்களை தந்துவிடும். எனவே பிறரது நகைகளை பயன்படுத்தும் முன்பு பன்னீர், கஸ்தூரி மஞ்சளை நீரில் கலந்து அதை இரவல் நகைகளை மூழ்கி எடுத்து பிறகு அணிந்து கொள்ளலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.